ராசிதமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா பட்டு துணி, பட்டாடையை பற்றி நம்ம வந்து பார்க்குறோம். பொதுவாக நம்ம வந்து மங்களகரமான விஷயங்கள்ல நம்ம வந்து ஆடைகள்ல வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டாடை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம திருமண வைபவங்கள்ல அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு சுப நிகழ்ச்சிகள்லுமே வந்து பட்டாடைக்குன்னு ஒரு மகத்துவம் உண்டு. கோயில் விழாக்கள்ல, கோவில் விசேஷங்கள்ல வந்து நம்ம வந்து பட்டை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த பட்டு வந்து நம்ம அது பயன்படுத்துறதுனால என்ன பயன்கள் நமக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாங்க. பொதுவாக வந்து பட்டு அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை வந்து உள்வாங்கி இருக்கக்கூடிய ஒரு தன்மை. பட்டு துணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வைப்ரேஷன் அதில் இருக்கும். அந்த பட்டுலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைகள் இருக்கு. அதாவது வந்து வெண்பட்டு, பொன்பட்டுன்னு இருக்கு. அப்போ இந்த ரெண்டுமே வந்து அசுரகுரு தேவகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் குருவும் வந்து ஆளுமை செய்யக்கூடிய ஒரு தன்மையில இந்த பட்டு துணி இருக்கு. வெண்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய கதிர்வீச்சுகள் உள்வாங்கக்கூடிய ஒரு தன்மையிலையும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொன்பட்டு, அதாவது வந்து பொன் மஞ்சளாக இருக்கக்கூடிய பொன்பட்டு வந்து குரு பகவானுடைய தேவகுருனுடைய தன்மையை கதிர்வீச்சுகளை உள்வாங்கி பயனளிக்கக்கூடிய ஒரு தன்மையிலையும் இருந்துட்டு இருக்கு. அதாவது வந்து இந்த பட்டு துணியில ரெண்டு வகைகள் நம்ம பார்த்தோம். இது யார் அணியலாம் அப்படின்னு பார்த்தா, பொதுவா நம்ம வந்து ஒரு முக்கியமா சுப நிகழ்வுகள்ல இது அணிஞ்சுக்கிட்டாலுமே கூட வாழ்நாள் முழுவதும் யார் அணிஞ்சுக்கிட்டா நல்ல வந்து ஏற்றமான ஒரு பலனை தரும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பற்றினுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம உடம்புல வந்து உயிர் காந்த ஆற்றல்னு சொல்லுவோம். அதாவது வந்து மின்சார சக்தியும் காந்த சக்தியும் சேர்ந்துதான் உயிர் ஆற்றலா நம்ம உடம்புல வந்து நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த பட்டாடையை அணியும் போது ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உயிர் காந்த ஆற்றல், உயிர் ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வலிமையாகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உயிர் ஆற்றல் குறையாம ஒரு பேட்டரியில வந்து நம்ம சார்ஜ் ஃபுல் பண்ணா நம்ம எப்படி இருக்குமோ அதே மாதிரி புத்துணர்வோட ஆரோக்கியம் அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பட்டு வந்து பெரும் பங்காற்றுது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்பட்டு அப்படிங்கிறவங்க யார் அணிஞ்சுக்கிட்டா அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த வெண்பட்டு அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை வந்து உள்வாங்கி இருக்கக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லி. அப்போது பொதுவாக வந்து ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவர்கள் வந்து இந்த வெண்பட்டு அணிஞ்சிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய அனுகூலம் பெற்ற ராசிகள்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசி, துலா ராசியில பிறந்தவங்க வந்து இந்த வெண்பட்டு அணியிறது வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல வந்து பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெண்பட்டு அணியிறது வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்துல நம்ம எடுத்து ஆய்வு பண்ணோம்னா அந்த ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் யாருக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் யோகம் தரும், ஒரு சுபமான ஒரு பலன் தரக்கூடிய தன்மையில் இருக்குதோ அந்த நிலையில உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு வகையில் பட்டு அணியும் போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து ஒரு ஒரு புத்துணர்வும் அதே மாதிரி வந்து வாழ்க்கையில வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தன்மையை வந்து இது கொடுக்கும். பொதுவாக வந்து இந்த வெண்பட்டு அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய அலைவரிசையில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் வந்து இதை அணியிறது வந்து அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பொன் பட்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொன் பட்டு அப்படிங்கிறது வந்து குருவனுடைய கதிர்வீச்சுகளை உள்வாங்கி தரக்கூடியதாக நம்ம பார்த்தோம். அந்த வகையில் இந்த பொன் பட்டு யார் அணியலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூணாம் தேதி பிறந்தவங்க, பன்னிரெண்டாம் தேதி பிறந்தவங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்தவர்கள், முப்பதாம் தேதி பிறந்தவங்க, இந்த தேதிகளில் பிறந்தவங்க வந்து இவங்க அந்த பொன் பட்டு அணிஞ்சிக்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குருவனுடைய ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி, மீன ராசியில் பிறந்தவங்க வந்து இந்த பொன் பட்டு அணியும் போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கையை வந்து அது அந்த பட்டு துணி கொடுக்கும். அடுத்ததாக வந்து குருவனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவங்க வந்து இந்த பொன்பட்டு அணிஞ்சிக்கலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து வாழ்நாள் முழுவதும் இவங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய நிலையில இருக்கிறவங்க கட்டாயமாக வந்து இந்த பட்டு துணி அணிஞ்சிக்கலாம், பொன்பட்டு அணிஞ்சிக்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம ஆய்வு பண்ணி அவங்களுக்கு இந்த யாருக்கு வந்து அந்த குரு பகவான் வந்து இவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் மிகுந்த ஒரு யோக பலனை கொடுக்குமோ அவங்களுக்கு இந்த இது அணியும் போது வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பட்டு துணியை வந்து எப்போ அணிஞ்சிக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா வெண்பட்டு துணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அணியிறது ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கிர ஓரையில் வந்து அணிவிக்கிறது ரொம்ப ம ஏற்றமான பலன் கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்பட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு வியாழக்கிழமை, அதாவது வந்து குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை வந்து அணிஞ்சிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குரு பகவானுடைய முழுமையான அனுகிரகத்தை வந்து பெற்றுத்தரும். அந்த வகையில் பட்டாடையை பயன்படுத்தி எல்லோருடைய வாழ்க்கையிலும் வந்து வெற்றி பெற எல்லாம் வல்ல குருவர்களும் இறையர்களும் துணை இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.